வணக்கம். நாத்தனாரின் கர்ப்பம் மறைக்கப்பட்டது. நாத்தனாரின் வயிற்றில் வளர்ந்த குழந்தை யார்? அந்த குழந்தைக்கு காரணம்? என் நாத்தனார் தவறான வழிக்கு நடப்பதற்கு யார் வழிகாட்டினார்கள்? ஏன் தவறான வழிக்கு குழந்தை பெற்றுக்கொள்ள அவள் யோசித்தாள்? இப்படிப்பட்ட எனக்கு பல கேள்விகள் என் மனதில் உண்டானது. நான் மீனா. நான் கிராமத்தில் பிறந்த பெண். என் பெற்றோர், உறவினர்கள், குழந்தை பருவம் நினைவுகள் எல்லாம் அனைத்தும் என் மனதில் நினைவுகளில் உள்ளது. திருமணத்திற்கு பின் என் வாழ்க்கை முழுமையாக மாறிவிட்டது. என் கணவர் விக்னேஷ் நகரத்தில் வசித்தார். நானும் அவரோடு அங்கு குடியேறினேன். விக்னேஷ்க்கு மூன்று சகோதரர்கள் இருந்தார்கள். பெரியவர் குமார் குடும்பத்தோடு வெளிநாட்டில் இருக்கின்றார். நடுலவர் விக்னேஷ் என் கணவர். சிறியவர் கண்ணன் பல்கலைக்கழகத்தில் மாணவன். அவர்களுக்கு சகோதரிகள் எதுவும் இல்லை என்று நான் நம்பினேன். எனவே இந்த குடும்பத்தில் நான் ஒரு மருமகளாக இருந்தேன். இந்த வீட்டில் நான் மணப்பெண்ணாக வந்தபோது அன்று எனக்கு மகிழ்ச்சி நான் அதிகமாக வந்தது. ஏனென்றால் என் கணவர் என் மேல் அதிக அன்பும் அதிக காதலும் முழுமையாக எனக்கு கொடுத்தார்கள். அன்று மாலை நேரம் விக்னேஷ் என் அறைக்கு வந்தான். என் பக்கம் அமர்ந்து கொண்டு என் கைகளை பிடித்து முத்தங்கள் கொடுத்தார். என்னை பிடித்திருக்கின்றதா என்று கேட்டார். நானும் மௌனமாக தலை அசைத்தேன். என் தலையில் வைத்த மல்லிகை பூவாசம், ஜன்னல் ஓரத்தில் வருகின்ற தென்றல் காற்று, அந்த சுகமான வேளையில் எனக்கு உடல் நடுக்கம் ஏற்பட்டது. என் பெண்மை சிலுத்தது. என் முகத்தில் ஏற்பட்ட வெட்கம் முகம் சிவந்தது. அதை விக்னேஷ் பார்த்தவுடன் முகத்தோடு முகம் அணைத்து கொண்டார்கள். என் கைகளில் ஏற்பட்ட கண்ணாடி வளையலின் சத்தம் அவர் காதோடு கேட்டபோது ஆசை இன்னும் அதிகமாகவே சென்றது. அவள் மனதில் சந்தோஷத்தை கொடுத்தது. பெண்கள் எப்போதுமே முதலிரவு அன்று எந்த பெண்ணும் அதிகம் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் பெண்கள் வெளியே சொல்வதில்லை. வெட்கமும் நாணமும் அதிகமாக வந்துவிடும். விக்னேஷ் அதை புரிந்து கொண்டார்கள். என் உடல் முழுவதும் முத்தங்களை கொடுத்தார்கள். என்னை கட்டி அணைத்து கொண்டார்கள். உடைகளை நானாகவே அகற்றினேன். என்னை முழுமையாக ரசித்தான். வெட்கம் வந்தது. என்னை அணைத்து கொண்டான். என்னை படுக்க வைத்து முழுமையாக முத்தங்கள் கொடுத்தான். அவருக்கு அவனுக்கு வேண்டிய சந்தோஷங்களை நானும் கொடுத்தேன். அவனும் அதை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சி அடைந்தான். என்னை முழுமையாக சாப்பிட ஆரம்பித்தான். என்னுடன் மன்மத மேட்டின் மேல் விளையாட ஆரம்பித்தான். அவன் மன்மத அம்பு என் மன்மத மேட்டோடு விளையாட வைத்தான். அவன் வேகத்தை அதிகப்படுத்தினான். எனக்கு முழுமையான சந்தோஷம் கொடுத்தது.
அப்போது ஏற்பட்ட அந்த முனவல் சத்தம் அந்த அறை முழுவதும் அதிகமாகவே கேட்டது. என் முனவல் சத்தம் அவன் மனதில் அதிக சந்தோஷத்தை கொடுத்தது. அதில் உச்சகட்ட இன்பத்தை அடைந்தான். வேகம் அந்த வேகம் அதிகமாக சென்றது. இச்சை வெளியிட்டது. அன்று முழுமையாக சந்தோஷம் எனக்கு கொடுத்தான். அன்று முழுமையாக அந்த இன்ப சுகத்தை நான் அடைந்தேன். மிகவும் எனக்கு பிடித்து விட்டது. அனைத்தும் நன்றாகவே முடிந்தது. விடிந்தவுடன் எனக்கு உடல் வலி அதிகமாக ஏற்பட்டது. நானும் வீட்டு வேலைகளை செய்ய ஆரம்பித்து விட்டேன். மாமியார் முதியவர். வீட்டில் பெரும்பான்மையான வேலைகள் எல்லாம் என் தோளில் விழ ஆரம்பித்தது. சிரமமானது. ஆனால் பின்பு பழகிவிட்டது. சமையல், சுத்தம், விருந்தோம்பல். என் கணவர் எனக்கு என்ன சொன்னார். மீனா, நீ இல்லாமல் இந்த வீடு அசையாது என்று சொன்னார். எனக்கு மகிழ்ச்சி வந்தது. அதே வேளையில் என் மாமியாரின் சில செயல்கள் எனக்கு சந்தேகத்தை கொடுத்தது. இரவு நேரங்களில் ரொட்டிகளை சுட சொல்வார். ஏன் என்று கேட்டால் சிட்டுக்குருவிக்காக வைக்க வேண்டும் என்று சொல்வாள். நடு இரவில் மேல் மாடிக்கு செல்வது இப்படியெல்லாம் என் மாமியார் செய்து கொண்டிருந்தாள். ஒரு இரவு தண்ணீர் குடிக்க எழுந்து போனேன். என் மாமியார் கைப்பிடியை பிடித்து கொண்டு மெதுவாக மேல் மாடிக்கு சென்றார். அவர் பகலில் கூட சிரமப்பட்டுதான் செல்வார்கள். ஆனால் இரவில் ஏன் இவ்வளவு ரகசியம் ஏன் என்று எனக்குள்ளேயே நான் கேள்வி கேட்டுக்கொண்டேன். அடுத்த சில நாட்கள் நான் அவரை கவனித்தேன். ஒவ்வொரு முறையும் மேல் மாடிக்கு சென்று எதையோ மறைத்து செய்வது போல் கண்டேன். என் மனதில் குழப்பமும் பயமும் எழுந்தது. ஒரு நாள் அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது நான் சாவியை எடுத்துக்கொண்டு மேல் மாடி கதவை திறந்தேன். அறை இருட்டு, பழைய பெட்டி, துணிகள், குப்பைகள் என்று காணப்பட்டது. அந்த அறையில் நான் கண்டபோது பூமியை பிளந்து விட்டது போல் தோன்றியது. ஒரு இளம்பெண் தரையில் அமர்ந்திருந்தாள். கைகளிலும் கால்களிலும் சங்கிலி கட்டப்பட்டது. அவர் கண்ணீர் மல்கில் சொன்னார், அக்கா, தயவு செய்து என்னை விட்டு விடுங்கள். அப்போது என் மனம் நொடிக்கு நொடி பதட்டமடைந்தேன். விக்னேஷின் சகோதரி என்று சொன்னாள். என் காதுக்குள் நம்ப முடியாத தகவல். ஏனென்றால் என் கணவர் எப்போதுமே சகோதரி இல்லை என்றுதான் சொன்னார். அவளின் பெயரை கேட்டேன். விஜி என்று சொன்னாள். அவள் கல்லூரியில் ஒருவனை காதலித்தாள். அதனால் தனது குடும்பம் அவள் காதலை விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டாள். அவனை மறக்க முடியாது என்று சொன்னதனால் மேல் மாடி அறையில் சிறைப்பட்டாள். எனக்கு எனக்கு அடிக்கடி வாந்தியும் சோர்வும் ஏற்பட்டது. நான் கர்ப்பமாகிவிட்டேன் என்று தவறாக நினைத்து விட்டார்கள். நான் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை என்று எவ்வளவோ நான் சொன்னாலும் யாரும் நம்பவில்லை. நான் அவளிடம் நெருங்கி மனதில் இருந்த கேள்விகளை கேட்க வேண்டும் என்று நினைத்தேன்.
உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உணர்ந்தேன். இதை பற்றி யாரிடமும் வீட்டில் சொல்லாமல் நானே ஒரு முடிவெடுத்தேன். விஜியை நான் தெரிந்து கொண்டது போல் காட்டிக்கொள்ளவில்லை. விடிந்தவுடன் விஜியை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றேன். உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். நான் அவளை மருத்துவமனையில் அழைத்தேன். சோதனைகள் செய்தபோது வயிற்றில் குழந்தை இல்லை. பெரிய கல் பித்தப்பை அறையில் இருந்தது. அதுதான் அவள் உடலுக்கு பிரச்சனைக்கு காரணமாக இருந்தது என்று சொன்னார்கள். என் கண்களில் அதிர்ச்சி பெரியதாக பரவின. உள்ளம் திடுக்கின்றது. மாமியாரிடமும் விக்னேஷிடமும் உண்மையை சொன்னேன். அவர்கள் வெட்கப்பட்டார்கள். கண்களில் கண்ணீர் மழை பொழிந்தது. மன்னிப்பு கேட்டார்கள். என் அன்பும் மருத்துவர் ஆலோசனையும் வலிமை பெற்றது. மனநிறைவு நம்பிக்கையும் தோன்றியது. விஜிக்கு அறுவை சிகிச்சை நடந்தது. அவளும் குணமடைந்து வீட்டுக்கு வந்து விட்டாள். என் பழைய நினைவுகள் அனுபவமும் வந்துவிட்டது. பயமும் மன அழுத்தமும் கொடுத்தது. என் கண்ணீர் மீண்டும் நம்பிக்கை மலர்ந்தது. அவள் சிரிப்பும் பேசும் சிகரமும் மெல்ல மாறிய. உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக கூடினோம். விஜியை மீண்டும் சமூகத்தில் நிலைநிறுத்த முடிவு செய்தோம். விஜிக்கு நல்ல சம்பந்தம் தேடி வந்தது. பின்பு சுந்தர் என்கின்ற நல்ல மாப்பிள்ளையை திருமணம் செய்து வைக்க வீட்டில் அனைவருமே முடிவு செய்தோம். பின்பு திருமண நிகழ்ச்சி எளிமையாக முடிந்தது. நிறைவுடன் நடந்தது. விஜியின் முகத்தில் மீண்டும் சிரிப்பு மலர்ந்தது. விஜி இப்போது குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்கின்றார். எங்கள் குடும்பத்தில் சமூகமும் மதிப்பும் மரியாதையும் நல்ல அந்தஸ்தும் எங்களுக்கு கிடைத்தது. அன்றுதான் நான் முழுமையாக உணர்ந்தேன். ஒரு தவறால் உணர்ந்தால் மனிதனின் வாழ்க்கையில் சிறையில் அடைக்க முடியாது. உண்மை, அன்பு, முயற்சி வாழ்க்கையை மாற்றும். இப்போது அந்த அனுபவத்தை நினைக்கும் பார்க்கும்போது ஆச்சரியமும் அதிசயமும் கலந்த உணர்வு. நன்றி பெருமையுடன். இந்த கதை எனக்கு ஒரு பாடம் கற்பித்தது. உண்மையான அன்பும் முயற்சியும் கவனமும் இவை மனிதனின் வாழ்வில் மிக முக்கியம். சந்தேகம், தவறான புரிதல், பொறாமை இவை ஒரு மனிதனின் வாழ்க்கையில் சிறையில் அடைக்க முடியும். நாம் அனைத்தையும் மகிழ்ச்சியுடன் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.